1796 பூத் இருக்கு மாவட்ட எல்லைகளில் மட்டுமே. நியர்லி 827 லொகேஷன்ஸ்ல இருக்கு. இருக்கிற எல்லா பூத்லேயுமே எய்தர் போலீஸ் இல்லை நான் போலீஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. வரைக்கும் செக்யூரிட்டி டிப்ளாய்மெண்ட் பிளான் அதுக்காக மொத்தமாக 3200 போலீஸ் ஆளுநர்கள் ஃபுல்லாக டிப்ளாய் பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த 3200 போலீஸ் ஆளுநர்களில் ஒரு 950 நான் police component, retired police, ex serviceman, home guards, இந்த காம்பனண்ட்டாக நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம் 950. ரிமைனிங் இருக்கிற 2100 பேர் போலீஸ் மட்டும் தான் டிப்ளாய் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி. இந்த டிப்ளாய்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற எல்லா லொகேஷன்ஸ், எல்லா பூத், நம்ம கிட்டக்க மொத்தமாக 1796 பூத் இருக்குது மாவட்ட எல்லைகளில் மட்டுமே. நியர்லி 827 லொகேஷன்ஸில் இருக்குது. இருக்கிற எல்லா பூத்லேயுமே எய்தர் போலீஸ் இல்லை நான் போலீஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. அங்கே வர பப்ளிக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி ஓட்டிங் சேஃபாக, ஸ்மூத்தாக, செக்யூராக ஓட்டிங் பண்ணுறதுக்கான முழு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம். சிமிலர்லி நம்ம போலிங் மெட்டீரியல்ஸ் கொண்டு போகிறதுக்காகவும் ப்ராப்பர் எஸ்கார்ட்டோட ELECTION கமிஷன் நார்ம்ஸ் படி ஃபுல்லாக டிப்ளாய் பண்ணியிருக்கோம். இது தவிர போலிங் டேலியும் சரி, இன்னைக்கு நைட்லேருந்தும் சரி, FST SST, in addition to FST SST நம்ம கிட்ட 108 ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் மாவட்டத்தில் இருக்க பல்வேறு காவல் நிலையங்களில் 108 striking forces, various SIs, inspectors, DSPs தலைமையில் ஸ்ட்ராட்டஜிக்கான இடத்துல மூவிங் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸாக வச்சிருக்கோம் நம்ம. ஸோ எந்த விதமான எதுவாக இருந்தாலுமே நம்மளால ஃபேஸ் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
பாதுகாப்பு பணிக்காக மொத்தம் வந்து 4318 போலீஸ் இந்த பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2200 பேர் போலீஸ் பர்சனலும், நான் போலீஸ் பர்சனல் பார்த்தீங்கன்னா 800 போலீஸ் பர்சனலும் வந்து நான் போலீஸ் பர்சனல் வந்து இந்த பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எங்கெங்கெல்லாம் வந்து பதட்டமான வாக்குச்சாவடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து QRT team ஒரு 20 இடத்த வந்து பிளேஸ் பண்ணியிருக்கோம். அடிஷ்னலாக வந்து 60 வந்து ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு எமர்ஜென்சினா உடனே உடனே மூவ் பண்ணுறதுக்கோசம் ஒரு 60 ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வந்து வச்சுருக்கோம். இப்போ வரைக்கும் அந்த லாட்ஜஸ் செக் பண்ணுறது, ப்ளஸ் வந்து கல்யாண மண்டபம் செக் பண்ணுறது, இதுக்கு எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேஷன் வைஸ்லையும் ஒரு டீம் போட்டு சுயேட்சை அடிப்படையில் இன்னிலேருந்து ஒர்க் பண்ணி அங்கே யாருன்னா அதர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள் வந்து ELECTION ரிலேட்டடாக ஸ்டே பண்ணியிருக்காங்களா இல்லை அதர் சஸ்பெக்ட் இருக்காங்களான்றத செக் பண்ணுறதுக்கும் டீம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ coimbatore மாநகர காவல் பொறுத்த வரைக்கும் இதுதான் தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக நாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கை.